வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா Vj Paaru அவங்க அம்மாவும் சேர்ந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. வன்மத்தை கக்குறாங்க, விஷத்தை கக்குறாங்க, என்ன வேணா சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி சம்பவத்தை தான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆக்சுவலா இது காலங்காத்துல லைவ்ல முடிஞ்சிட்டு ஓகேவா. லைவ்ல உட்கார்ந்து ரொம்பவே மட்டமா பேசிட்டு இருந்தாங்க. லைவ்ல காலங்காத்துல பார்த்த மக்களே வெறுப்பாயிட்டாங்க. என்ன ப்ரோ இது இப்படி பேசிட்டு இருக்காங்க, நான் இவங்களை எப்படியோ நினைச்சேன் ப்ரோ, இந்த அளவுக்கு மட்டமா பண்றாங்கன்னு சொல்லிட்டு மக்களே வெறுப்பாயிட்டாங்க. அந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, பாரு எப்பவுமே வீட்டுக்குள்ள உள்ள எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்றேன் எக்ஸ்போஸ் பண்றேன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா கடைசியில அவங்க அம்மாவே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா வீட்டுக்குள்ள வந்த நேரத்துல இருந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப நல்லபடியா வாமா போமா, சாப்பிட்டியாமா, நீ சூப்பரா பிளே பண்றமா, நீ நல்லா இருக்கணுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. நான் கூட நினைச்சேன் சரி இப்படியே பேசிட்டு போயிருவாங்க, அது மட்டும் இல்லாம பாருக்கான அந்த கன்றாவியான கண்டென்ட்டே பேச மாட்டாங்க, அப்படியே வீட்டுக்கு போயிருவாங்க நினைச்சேன். நல்ல வேளை எங்க அக்கா காலங்காத்துல அவங்க அம்மாவை கூட்டு போய் ஒரு முக்கு சோஃபால உட்காந்து அம்மாக்குள்ள இருந்த அந்த வன்மத்தால வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கடுமையா வன்மத்தை கக்கிக்கிட்டாங்க ப்ரோ, கடுமையா வன்மத்தை கக்கிக்கிட்டாங்க. நீங்க சொல்லுவீங்க என்ன ப்ரோ நெகட்டிவ் பிஆர் பண்ண வந்துட்டீங்களா, இப்படி பண்ணாதீங்க ப்ரோன்னு சொல்லிட்டு. ஐயா நான் நெகட்டிவ் பிஆர் பண்ணல, சேனல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தா இந்த விஷயத்தை கட் பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்த விஷயம் மூலமா கண்டிப்பா பார்வதிக்கும் நெகட்டிவ் வரும், பார்வதிக்கான அம்மாவுக்கும் நெகட்டிவ் வரும். ஓகேவா, அது சேனலுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சவங்க ப்ரோமோவை போட்டு எபிசோட்ல கொண்டு வர போறாங்கன்னா இங்க யாரு நெகட்டிவ் பரப்பிட்டு இருக்கா? நான் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு சேனல் தான் பண்றாங்க. நீங்க சேனல் கிட்ட தான் போய் கேட்கணும், அவங்க தான் நெகட்டிவ் பிஆர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது நெகட்டிவ் பிஆர் கிடையாது, இருக்கிற விஷயத்த போட்டு காமிக்கிறாங்க, அவ்வளவுதான். சரியா? இதை போய் வச்சுக்கிட்டு நெகட்டிவ் பிஆர் சேனல் வந்து தப்பா போர்ட்ரேட் பண்ணாங்களா சொல்லக்கூடாது. என்ன பேசினாங்களோ அந்த விஷயம் தான் வந்திருக்கு. அந்த வகையில ரொம்பவே மட்டமா பேசினாங்க, சத்தியமா சொல்றோம், ரொம்பவே மட்டமா பேசிட்டு இருந்தாங்க. இதுல அக்கா வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கான கண்டென்ட் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. உங்களுக்கான அந்த காஜி கேவலமான கண்டென்ட் தான் ஸ்டார்ட் பண்ணி அவங்க அம்மா கிட்ட கொண்டு போனாங்க. என்ன மாதிரி கொண்டு போறாங்கன்னா, இங்க பாருமா, நாங்க ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ் மாதிரி தான் பிளே பண்ணிட்டு இருக்கோமா, ஆனா என்ன ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கும்ல, ஒரே இடத்துல ஒன்னா இருக்கனால அவங்களுக்கு வந்து ஒரே ஆட்டம் மாதிரி தெரியுது. மத்தபடி நாங்க ரெண்டு பேருமே தனித்தனியா தான் கேம் ஆடுறோம், ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ் தான் இங்க இருக்கோமான்னு சொல்லிட்டு காமுவே அவங்களே சேர்த்து வச்சு பேசுறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஓகே ஓகே ஆட்டம்னு வந்து கரெக்டா இருக்கணும், கேம்ல வந்து நம்ம எப்பவுமே கரெக்டா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இது வந்து நடக்கிற விஷயம் தான், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது ஒரு இயல்பான ஒரு விஷயம் தானே, இந்த இயல்பான விஷயத்தை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா பயங்கர சப்போர்ட்டிவா பேசுறாங்க. சூப்பர்மா சூப்பர், இயல்பான விஷயம் தான், அது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. ஆனா ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல வந்து பண்ணும்போது தான் கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க தான் மத்தவங்கள குறை பேசுவாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, ஆ ஊ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. அப்புறம் அதெல்லாம் பேசிட்டு அவங்க கொச்சையா ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா அந்த இயல்பான விஷயத்த கொச்சப்படுத்த கூடாதுன்னா எனக்கு என்னன்னு தெரியலமா. சரி ஓகே நீங்க அடிங்க, வெள்ளை பெயிண்ட் அடிங்க, என்ன பண்றதுக்கு, பாருக்கான பேரை காப்பாத்தி ஆகணும், அதனால வெள்ளை பெயிண்ட் என்ன, கருப்பு பெயிண்ட், மஞ்சள் பெயிண்ட், சிவப்பு பெயிண்ட், எல்லா பெயிண்ட் அடிக்கலாம். இது ரொம்ப இயல்பான விஷயமா, அதனால அந்த இயல்பான விஷயத்த கொச்சப்படுத்தக்கூடாதான். உடனே பாரு முத்த மலையை பொழியறாங்க. வா எங்க அம்மா எவ்வளவு ஸ்வீட், என்னோட அந்த காஜி ஸ்வீட், என்னோட அந்த கன்றாவியான விஷயத்தை எங்க அம்மா ஏத்துக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு முத்த மலையை வந்து பாரு பொழிஞ்சிட்டு இருக்காங்க. இதுல அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கேம்ல வந்து நீ படிச்சுக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கு, சோ கேமை வந்து எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் பாரு தனக்கான வன்மத்தை கக்க ஆரம்பிக்கிறாங்க. பாரு என்ன சொல்றாங்கன்னா, அரோராலாம் நல்ல பாம்பே கிடையாதுமா, அரோராலாம் நல்ல பாம்பே கிடையாது. அவெல்லாம் ஒரு மாதிரி ஒரு எமோஷன்ல ஒரு அக்லி கேம் போட்டுட்டு இருக்கா, ஒரு எச்ச கேமை போட்டுட்டு இருக்கா. அது முக்கியமா என்னோட எமோஷன்ல ஒரு கேவலமான கேமை போடுறாமா, அவ நல்ல பாம்பே கிடையாது, அவ ஒரு விஷ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஷ பாம்பு பாப்பா, அரோரா ரொம்ப பெரிய விஷ பாம்பு கைஸ், விஷ பாம்பு. ஆனா யார் இங்க உட்கார்ந்து இப்ப விஷத்தை கக்கிட்டு இருக்கா? எங்கண்ணுக்கு ரெண்டு பேர் தெரிறாங்க. நான் ஒன்றும் சொல்லலைங்க, அந்த பிரேம்ல எனக்கு ரெண்டு பேர் தெரிஞ்சாங்க, அதான் சொன்னேன். யாருன்னு சொல்லி நீங்களே பாத்துக்கோங்க. அந்த வகையில் அக்கா வந்து அரோராவை விஷப்பாம்புன்னு சொல்றாங்க. அரோரா வந்து விஷப்பாம்பு தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது இத்தனை நாட்கள் கேம் ஆடாம கடைசி நாட்கள்ல உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்லாம் வச்சு பக்கா ஒரு கேம் போட்டுட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த பொண்ணு என்னைக்குமே உங்களுக்கான கேரக்டரை தப்பா பேசணும், நீங்க வந்து ஒரு பாண்டை உருவாக்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த பாண்டை கேவலமா பேசணும், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணல. ஆனா நீ பண்ணுவேன், ஒரு பொண்ணை தப்பா பேசி ஒரு பொண்ணை கீழே இறக்கி மிதிச்சு சாணியாக்கி அது மூலமா மேலே ஏறி போக ட்ரை பண்ணுவேன். ஆனா நீ என்ன பண்ணுவ? ஒரு பெண் இந்த சொசைட்டில வாழ முடியல, ஒரு பெண்ணால ஒரு இடத்துல மேல ஏறி போக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பெண் காடை தூக்குவ. ஆனா நீ அழிக்கிறதே ஒரு பெண் தான். ஒரு பெண்ணை அழிச்சு மிதிச்சு சாணியாக்கி அது மூலமா தான் மேலே ஏறி போயிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல டக்குன்னு நம்ம ரியாக்கு ஒரு அடி உழுது, அரோராக்கான ஃப்ரெண்டு ரியாக்கு ஒரு அடி. நேத்து அரோராவோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி வந்தால அவன் பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கா, பெரிய லார்டு லபக்குதாஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா. நான் பார்த்தேன், என்னம்மா ஓவரா சீன் போடுறியான்னு சொல்லி டப்புன்னு வெளியே கூட்டு போயிட்டு இன்ஃபர்மேஷனை மட்டும் கறந்துக்கிட்டேன், அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இதுல எனக்கு சிரிப்பான விஷயம் என்னன்னா, நேத்து Riya அந்த வட்டமேசை மாநாட்டுல உங்க அம்மா இருக்கிறது கூட கவனிக்காம போட்டு கும்மு கும்முன்னு கும்முனாங்க. உனக்கு அங்க பயமே வந்துட்டு, பயமே வந்து எந்திரிச்சு போயிட்டு Riya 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 போதும் போதும் Riya எதுவும் பேசாதுன்னு சொல்லிட்டு பயத்துல கெஞ்சினேன். எப்படி பயத்துல Riya கிட்ட கெஞ்சினேன். அதுக்கப்புறம் தான் Riya நம்ம வேணா தனியா பேசலாமான்னு சொல்லிட்டு மனக்கெட்டு வெளியே கூட்டு போயிட்டு Riya என்ன Riya ஆச்சு சொல்லு ரியான்னு சொல்லிட்டு Riya கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டு ஓகே அப்படி போதா Riya, சரி ஓகே ஓகே Riya ஓகே, எனக்கு ஏதோ தெளிவு கிடைச்சிருக்கு ரியான்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையாதான் நீ பேசுன. அந்த அதுலயே Riya ஒரு அடியை போட்டாங்க. உனக்கு ஏதாவது வேணும்னா நீ எல்லாரையுமே ரோட்ல தூக்கி போட்டுருவ, உனக்கு இப்ப இந்த இடத்துல ஏதாவது வின் பண்ணணும்னா உடனே உன் கூட இருக்க எல்லாரையுமே ரோட்ல போட்டு நீ மேலே ஏறி போயிட்டு இருப்ப, நீ அந்த மாதிரி தான் பண்ற, உன் கூட இருக்க எல்லாருக்குமே ரிஸ்க் தான் அப்படின்னு சொல்லி உடச்சு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரையாங்கிள் கான்செப்டை எடுத்து எடுத்து வேணுக்குன்னே பேசி பேசி ரொம்ப அக்லி கேம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு உன் மூஞ்சி முன்னாடி உடச்சு பேசினாங்க. அப்ப பேச தைரியம் இல்ல, அப்ப பேசியிருக்கணும்ல, நீ என்ன பெரிய லோடு லபக்கு தாஸ் மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு ரியாட்ட பேச வேண்டியதானே, தெரியாம கேட்கற மாதிரி ரியாட்ட பேச வேண்டியதானே. அங்க பேச மாட்டாங்க. அங்க ஒண்ணு இல்லைங்க நான் வந்து அரோரெல்லாம் கட் பண்ணிட்டேன், இப்பெல்லாம் அரோரா கூட சேர்றதே கிடையாது, அந்த அந்த கண்டென்ட்டே எடுக்கிறது கிடையாது, அந்த கண்டென்ட்லாம் விட்டாச்சுன்னு சொல்லிட்டு அங்க பம்மி பேசுனாங்க. இப்ப Riya வெளியே போயாச்சுல உடனே அப்படி சீன் போடுறாங்களாம், லாடு லபக்கு தாஸ் பெரிய இது மாதிரி நம்மகிட்ட பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி சீனை போட்டுட்டு இருக்காங்க. மொத்தத்துல பாருவும் அவங்க அம்மாவும் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா அப்படியே விட்டுருந்தா உங்க அம்மா அப்படியே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே 11 மணிக்கு வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனா மெனக்கெட்டு காலையில பிடிச்சி வச்சு பேசுறாங்க பேர்ல அவங்க அம்மாவை எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. ஏன்னா அவங்க அம்மா ஒரு சில விஷயங்கள் பேசுனாங்க.
அக்கா வந்து திவ்யாவை பத்திலாம் பேசிட்டு இருந்திருப்பாங்க. திவ்யாவும் அப்படித்தான், திவ்யாலாம் ஃபேக் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப டக்குன்னு அவங்க அம்மா வந்து திவ்யா வந்து அவளாம் நெகட்டிவிட்டி, அவ வந்து நெகட்டிவிட்டி பார்த்துக்கோ, அவ வந்து ஒரு ஊர்க்கிழவின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கரெக்டான பேச்சா இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். ஏன்னா கமாருதீன்கான அக்கா வீட்டுக்குள்ள வந்து கமாருதீன்கான வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவ வேணாண்டா, அவ வந்து என்கிட்ட வந்து அக்கா அக்கான்னு பேசுறா, அது என்னடா அக்கா தங்கச்சி நான் புரியலடா, அவ ஏதோ ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு கமாருதீனுக்கு அட்வைஸ் கொடுத்ததுக்கே கமாருதீனுக்கான அக்காவை ரொம்ப கொச்சையா பேசுனீங்க. முக்கியமா ஒரு ரிவ்யூவர்னு சொல்லி ஒருத்தவங்க சுத்துவாங்க ப்ரோ இன்ஸ்டாகிராம்லாம். அப்பா நான் அவங்க மேல ஒரு பெரிய மரியாதை வச்சிருந்தேன், சத்தியமா ஒரு பெரிய மரியாதை வச்சிருந்தேன். ஆனா நேத்துக்கான அந்த ப்ரொமோல கமெண்ட் போட்டிருந்தாங்க, உன் தம்பி மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருக்கான அம்மா வந்து கடுமையா பேசியிருக்காங்கக்கா, ஊர்கிழவி நெகட்டிவிட்டி, அதுக்கு அது மட்டும் இல்லாம பாரு சொல்ற விஷயத்துக்கெல்லாம் கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம பகிர்ந்து விடுங்க. பகிர்ந்து விடுவீங்க நம்புறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு நீ பகிர்ந்து விட மாட்டீங்க. ஏன்னா அப்படித்தான் பாருக்கு சப்போர்ட் பண்ற ஆட்கள் பூரா அப்படித்தான் இருக்காங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் பேச தைரியமே இல்லாத ஒரு ஆளு, ஒருத்தர்கிட்ட கூட மூஞ்சிக்கு மூஞ்சி அடிச்சு சண்டை போட்டதே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நீங்க கேமர் பட்டத்தை கொடுத்து வச்சு நீங்க பாராட்டிட்டு இருக்கீங்க. Riya கிட்ட பேச தைரியம் இல்ல, வீட்டுக்குள்ள திவ்யா கிட்ட போய் பேச தைரியம் இல்ல, அரோராட்ட போய் பேச தைரியம் இல்ல, எங்கேயும் தைரியம் கிடையாது, தைரியமே கிடையாது. எல்லாம் உள்குத்து ப்ரோ. அப்படியே போற போக்கில் அடிக்கிறது, இல்ல யாராவது ஏவி விடுறது, இல்லாட்டினா ஏதாவது ஒரு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா அங்க போய் குத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான். மற்றபடி டைரக்டா ஃபைட் பண்ணதான் அக்கா மாட்டிப்பாங்களே. ஏன்னா அக்காவுக்கு தான் பேச தெரியாத, 5 நிமிஷத்துக்கு வேற வார்த்தை வராது, பக் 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 பக்குன்னு இந்த பக் பக் மட்டும் தான் வரும். அதனால அக்கா ஒரு கோலை, ஓகேவா? அக்கா ஒரு கோலை. அக்காவுக்கு டாப் 5 பொசிஷன் கூட கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. ஓட்டுக்கள் கூட கொஞ்சம் ஓகேவா இருக்கு. ஆனா சேனல் காட்டுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள் வந்து மிதிச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்கன்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில நான் ரொம்ப ஆவலா இருக்கேன் டிடிஎஃப் டாஸ்க்கு. ஏன்னா அக்கா வந்து கேமர்னு இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, அக்காவோட கேமிங் திறமையை நான் அடுத்த வாரம் பார்க்கணும் காய்ஸ், அடுத்த வாரம் பார்க்கணும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அம்மாவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டியாக்கா, அம்மா பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருப்பாங்க, தேவையில்லாம அம்மாவை எக்ஸ்போஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, பார்க்கவே கொஞ்சம் சங்கடமா இருக்கு. பட் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. அம்மாவுமே வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் நல்லபடியா பேசிட்டு இந்த பக்கம் வந்து ரொம்ப மோசமா பேசுற நல்லா இல்லை ப்ரோ. இப்போ உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு, அதை ஓப்பனா பேசிருங்க. உள்ளுக்குள்ள இருக்க விஷயத்த எல்லாரும் உட்கார்ந்துருக்கும்போது ஓப்பனா உடச்சு பேசுங்க. நீ இப்படித்தான் பண்ண, அப்படித்தான் இப்படி பேசிட்டு போக வேண்டியதானே. ஏன் அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு கை கொடுத்துட்டு வா வா சூப்பரா பண்றீங்க நல்லா பண்றீங்கன்னு சொல்லி கை கொடுத்து நல்லபடியா காட்டிட்டு இந்த பக்கம் வந்து ஏன் வன்மத்தை காமிக்கிறீங்க? இதான் சொல்லுவாங்க ப்ரோ, ஓப்பனா பேசுற ஆளை கூட நம்பிடலாம், ஊமை கோட்டா மாதிரி இருக்கால நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது இதுதான். மொத்தத்துல நல்லா கக்குறாங்க விஷத்தை, நல்லா கக்குறாங்க. இதுல அந்த காதலுக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறாங்க. கமாருதீன் போயிருவான் ப்ரோ, அவன் அந்தால போயிருவான். ஆனா இது மேரேஜ் வரத்துக்குலாம் போவாது அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும். அவன் நேத்து அவங்க அக்கா அவ்வளவு தூரம் சொன்ன பிறகு கூட அவன் திரும்ப உடனே கெட்டி பிடிச்சி நின்ன பிறகு எனக்கு தெரிஞ்சு போச்சு இவன் வந்து வேற எதுக்கும் அடிபடுறான், ரெண்டுமே வேற எதுக்கும் தான் அடிபடுது. ஓகேவா? இது மேரேஜ் வரத்துக்குலாம் போவாது. இது ஃபுல்லா ஒரு மாதிரி வெளியே போயிட்டு ட்ரிப்பு பிளான் பண்ணுவாங்களா இருக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி வேற எங்கேயும் போகுமான்னு எனக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? அம்மா பத்தி அந்த அம்மா வந்து கொடுத்த கருத்துக்களை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.